ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
தற்போது வந்துள்ள அண்மைச் செய்தி. ஈரோடு மாவட்டம் அன்னை சத்யா நகரைச் சேர்ந்த மாணிக்க முத்துலட்சுமி தம்பதியினரின் ஐந்து வயது மகன் சாய்ச்சரன் மூச்சு குழாயில் வாழைப்பழம் சிக்கி பரிதாபமாக உயிரிழந்தார். கூலி வேலைக்கு சென்ற பெற்றோர் வழக்கம் போல சிறுவனை பாட்டியுடன் வீட்டில் விட்டு சென்றிருந்தனர். அந்த நேரத்தில் வீட்டில் விளையாடிக் கொண்டிருந்த சாய்ச்சரன் வீட்டிலிருந்த வாழைப்பழத்தை சாப்பிட்டுள்ளார். அப்போது பழம் உணவு குழாய் வழியாக செல்லாமல் மூச்சு குழாய் வழியாக சென்றதால் திடீர் மூச்சு திணறல் ஏற்பட்டுள்ளது. இதனால் தவித்த சிறுவனை பாட்டியும் அக்கம்பக்கத்தினரும் உடனே ஈரோடு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். பரிசோதனை செய்த மருத்துவர்கள் சாய்ச்சரன் மருத்துவமனைக்கு வரும் வழியிலேயே மூச்சு திணறல் காரணமாக உயிரிழந்ததாக தெரிவித்தனர். சிறுவனின் உடல் பிரேத பரிசோதனைக்காக ஈரோடு அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக கருங்கல்பாளையம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அண்மை செய்தி. ஈரோடு மாவட்டம் அன்னை சத்யா நகரைச் சேர்ந்த மாணிக்க முத்துலட்சுமி தம்பதியினரின் ஐந்து வயது மகன் சாய்ச்சரன் மூச்சுக்குழாய் வாழைப்பழம் சிக்கி பரிதாபமாக உயிரிழந்தார். கூலி வேலைக்கு சென்ற பெற்றோர் வழக்கம் போல சிறுவனை பாட்டியுடன் வீட்டில் விட்டு சென்றிருந்தனர். அந்த நேரத்தில் வீட்டில் விளையாடிக் கொண்டிருந்த சாய்ச்சரன் வீட்டிலிருந்த வாழைப்பழத்தை சாப்பிட்டுள்ளார். அப்போது பழம் உணவு குழாய் வழியாக செல்லாமல் மூச்சுக்குழாய் வழியாக சென்றதால் திடீர் மூச்சு திணறல் ஏற்பட்டுள்ளது. இதனால் தவித்த சிறுவனை பாட்டியும் அக்கம் பக்கத்தினரும் உடனடியாக ஈரோடு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். பரிசோதனை செய்த மருத்துவர்கள் சாய்ச்சரன் மருத்துவமனைக்கு வரும் வழியிலேயே மூச்சு திணறல் காரணமாக உயிரிழந்ததாக தெரிவித்தனர். சிறுவனின் உடல் பிரேத பரிசோதனைக்காக ஈரோடு அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக கருங்கல்பாளையம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.